எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வியை எழில் ஞான பூஜையை தொடங்குகிறேன். நாம் தொடர்ந்து ஞானசம்பந்த பெருமான், திருநாவுக்கரசு பெருமான், சுந்தரமூர்த்தி சாமிகள் எல்லாம் முதன் முதலாக தில்லையை வந்து அங்கே பெருமானை, அந்த நட்டப்பெருமானை தரிசித்த போது அவர்களுக்கு எப்படிப்பட்ட அகப்புற உணர்வுகள் எல்லாம் ஏற்பட்டன, எந்த உணர்வோடு அவர்கள் வழிபட்டார்கள் என்று அவையெல்லாம் தனித்தனியாக விவரித்து பதிவுகள் இட்டிருக்கிறேன். இதனால் என்ன பயன் என்றால், நாம் வந்து அங்கே ஒரு வழி வழியாக வரக்கூடிய ஒரு வழிபாடு மட்டும் செய்து ஆலயத்தில் வரக்கூடாது. எப்படி வணங்க வேண்டும், எப்படிப்பட்ட அக உணர்வுகள் வர வேண்டும், எப்படிப்பட்ட ஒரு ஒருமைப்பாடு வர வேண்டும், புற சிந்தனைகளை விட்டு எப்படியெல்லாம் அகல வேண்டும் என்று சொல்லி பல்வேறு ஞான உணர்வுகளை நம்முள் எழுப்பக்கூடிய அப்படிப்பட்ட வரலாறுகள் அவற்றை தனித்தனியே பதிவு செய்திருக்கிறேன். இப்பொழுது சேரமான் பெருமாள் நாயனார், கழறிற்று அறிவார் நாயனார் என்று போற்றப்படுகிற தம்பிரான் தோழராகிய சேரமான் பெருமாள் நாயனார் அங்கே தில்லையிலே சென்று முதல் முதலாக நட்டப்பெருமானை தரிசித்த போது என்ன உணர்வுகளை அடைந்தார் என்பது இப்போ பதிவிடுகிறேன். இப்பொழுது சேரமான் பெருமாள் நாயனார் என்ற கழறிற்று அறிவார் நாயனார். கழறிற்றுன்னா பிற உயிரினங்கள், இப்போ மனிதர்கள் மட்டுமல்ல, மனிதர்களே வேற்றுமொழி பேசக்கூடியவர்கள் மட்டுமல்ல, பிற உயிரினங்கள் எல்லாம் என்ன ஒலித்து ஒளியை வெளியே எழுப்புகின்றனவோ, அவை என்ன பேசுகின்றன, என்ன நோக்கத்தால் அந்த ஒளியை எழுப்புகின்றன என்று கூட அந்த மொழியை அறிந்து கொள்ளக்கூடிய உணரக்கூடிய திருவருள் வந்து சிறப்பாக அங்கே அஞ்சைக்களத்து அப்பரால் அருளப்பெற்றவர். அரசபோகம் திணிக்கப்பட்டவர். இவர் அரசபோகத்தை விரும்பவில்லை. அரசபோகம் என்பது நமக்கும் இறைவனுக்கும் இடை நிற்கும் ஒரு பெரிய கேடு விளைவிக்கக்கூடிய மாயா காரியம் என்று சொல்லி அதை வெறுத்து அங்கே அஞ்சைக்களத்திலே அடித்துண்டு செய்து கொண்டிருந்தவர்களிடம் அரசபோகத்தை திணித்ததே அந்த அஞ்சைக்களத்து அப்பர். அப்பொழுதும் கூட வந்து என்ன செய்கிறார், அவருடைய அனுமதியை கோருகிறார். இப்படி நான் வந்து அந்த அரசபோகத்தை ஏற்கலாமா என்று எவர் திணிக்கிறாரோ அவரிடமே போய் கேட்கும்பொழுது நீ ஏற்றுக்கொள், உனக்கு எந்த இடையூறு வராது என்று அப்படி சொல்லப்பட்டவர். இவருடைய கொடைத்தன்மையை மாறிபோல் பருவக்கொண்மு படியென பாவலருக்கு உரிமையின் உதவி ஒளிதுகள் குருமா மதிபுரை குலவிய குடைக்கு செருமா உகைக்கும் சேரலன் என்று சொல்லி அந்த எப்படி பருவமழை வரையறாது கொடுக்குமோ அப்படிப்பட்ட இயல்பாகவே கொடைத்தன்மை உடையவர் என்பதை உலகோர் உணர்த்த பானபத்திரரை இவரிடம் அளித்து பொருள் பெற்று வர செய்த அந்த சொக்கநாதருடைய அந்த பெருமையை நாம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும்.
திருநேற்று காப்புணர்வு, சைவ சமய கோட்பாடுகளில் உள்ள காப்புணர்வு ஒரு இயல்பாகவே ஏற்பட்டது. ஒரு எதிரே ஒரு சலவை தொழிலாளி முழுவதுமாக இந்த ஓர் மண்ணை தூக்கி வரும்பொழுது அவர் அந்த ஈரத்தில் காய்ந்திருந்த அந்த உவர் மண் திருநீராக தோன்ற வெந்நீர் சன்னித்த மேனியான் என்று பெருமானை போற்றிருக்கிறார்களே, ஒருவன் வெந்நீரையே முழுவதுமாக மெய்யை முற்றப்பொடி பூசியோர் நம்பி என்று சுந்தரமூர்த்தி சாமிகள் போற்றியது போல பூசி வருகிறானே என்று சொல்லி அவனை சென்று வணங்குகிறார். அவன் அடி வண்ணான் என்ன, இவர் அடிச்சேரன், திருநேற்றினை வந்து எனக்கு நினைப்பித்தீர் ஏகும் என்று சொல்லி அப்படி அனுப்பிய ஒரு பெருமானார். அதை விட வந்து என்னன்னா, இவர் நித்தம் பூஜை செய்யும் பொழுது அங்கே தில்லையிலே நட்டமாட பெறக்கூடிய பெருமான் அவர் இவர் பார்த்ததற்கு கூட இல்லை, நேரடியாக அங்கே கண்டது கூட இல்லை. அந்த நட்டப்பெருமானுடைய சிலம்பொலி ஓசை இவருடைய பூசை நிறைவில் கேட்கக்கூடிய அளவுக்கு இவருடைய பக்தி நெறி முன்பு பிறவியோட தொடர்ச்சி தானே. அதோட சுந்தரமூர்த்தி சாமிகளையும் இவரையும் வந்து ஒரு நட்பினராக ஆக்க இருவரையும் ஒரே காலகட்டத்தில் அவதரிக்க பெருமானுடைய பெருமைகளெல்லாம் நீ என்ன எப்படி நான் வந்து உணர முடியும்? ஒரே காலகட்டத்தில் இந்த இரு சிறந்த நாயன்மார்களை வந்து உருவாக்கி படைத்து அவர்களை வந்து நட்பினராக இருக்க செய்து கடைசியில் இருவரையும் சேர்த்து அங்கே ஆட்கொள்கிறார்கள். எப்படிப்பட்ட ஒரு திட்டங்களை எல்லாம் வகுத்து பெருமான் இந்த உலகியலை நடத்துகிறார் என்பதற்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். இப்பொழுது நாம் எடுத்துக்கொண்ட பொருள் என்னவென்றால், எப்படிப்பட்ட உணர்வு இவர் அங்கே நட்டப்பெருமானை பார்த்த பொழுது ஏற்பட்டது. அப்படி ஏனென்றால் ஞானசம்பந்தருக்கு என்ன உணர்வு ஏற்பட்டது, நாவரசர் பெருமான் என்ன உணர்வை அனுபவித்தார், சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு எப்படி வந்து ஒருங்கிய அகப்புற உணர்வுகள் ஏற்பட்டன என்பதெல்லாம் தனித்தனியாக நாம் பார்த்திருக்கிறோம். இப்பொழுது என்னென்னா, எப்பொழுதுமே இவருடைய சிவபூஜையின் இறுதியிலே சிலம்பொலியை வந்து ஒழிக்கக்கூடிய பெருமான், ஒழித்து காட்டக்கூடிய பெருமான் ஒரு நாள் அப்படி ஒழிக்காமல் விட்டு விடுகிறார். இவருக்கு ஒரே ஆச்சரியமாக போய்விடுகிறது. ஆகா, நாம் பூஜையில் ஏதாவது குற்றம் இழைத்து விட்டோமா, வேறு ஏதாவது குற்றம் நிகழ்ந்து விட்டதா, என்ன இப்படி வந்து இந்த சிலம்பொலி இசைக்கவில்லையே என்று, இதற்கு மேல் நம்ம வந்து உயிரோடு இருக்கக்கூடாது என்று சொல்லி ஒரு வாளை நாட்டி அதில் விழுந்து உயிரை விட வந்து துணிகிறார். அப்பொழுது இறைவன் வந்து மிகவும் வேகமாக அதை ஒழிக்க செய்கிறார். அப்பொழுது இவருக்கு ஒரு ஐயப்பாடு ஏற்படுகிறது. பெருமானை வினவுகிறார். பெருமானை நேராக நிற்பதாக பாவித்து வினவுதல். இதெல்லாம் வந்து நமக்கு அந்த நிலையை நாம் வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். இறைவனிடம் போய் இங்கே பேச வேண்டும். பாருங்க, எந்த ஒரு கல்வி அறிவும் இல்லாத, சில அடிப்படை அறிவோ ஏதோ இல்லாமல் இறைவன் மீது உள்ள நம்பிக்கையால் பல மக்கள், ஒரு முறையான கல்வி இல்லாத ஒரு பெரியோர்கள், வயதானவர்கள்லாம் வந்து இறைவனோட அங்கே நின்று இப்படி கையை காட்டி பேசுவதை நான் கண்டிருக்கிறேன். அது வந்து உயர்நிலை ஞானம், கற்றவனுக்கெல்லாம் வராத ஒரு ஞானம். நேரடியாக ஒரு அம்மா வந்து துர்கா சன்னதியில் நின்றுக்கிட்டு ஏதோ ஒன்று பேசுகிறார்கள், எதையோ ஒன்று விழைகிறார்கள். அப்படி வந்து பேசுகிறார்கள் என்றால் அதுதான் வந்து ஒரு உயர்ந்த நிலை ஞானம். அதுபோல் வந்து பெருமானிடம் வந்து வினவுகிறார், இந்த இன்றைக்கு நீங்கள் பூஜையில் தாழ்க்க காரணம் என்ன? இப்பொழுது ஓங்கி சீத்து விட்டீர்கள், நான் மகிழ்கிறேன். இப்பொழுது இப்படி நீங்கள் தாழ்க்க என்ன காரணம் என்று அறிந்து கொள்ளலாமா என்று ஒரு வினா எல்லாருக்கும் இயல்பாக ஏற்படக்கூடியதுன்னா, அப்போ என்ன சொல்றாரு சாமி? மன்றினிடை நாம் கூத்தாடல் வந்து வணங்கி, நான் கூத்தாடுவதை மன்றிலே வந்து வணங்கி, வந்தொன்றன் ஒன்றும் உணர்வாள், ஒன்றும் உணர்வாள் ஒருங்கிய மனத்தோடு, ஒன்றியிருந்து நினைவுங்கள்னு நாவரசர் சொல்றார்ல யோக நிலையில. ஒன்றும் உணர்வாள்னா தன்னுடைய உயிரறிவை இறைவனுடைய திருவடியிலேயே ஐக்கியப்படுத்தக்கூடிய உணர்வு. உணர்வால் நம்மை போற்றி உரை சேர் பதிகம் பாடுதலால் என்னை போற்றி பலரும் வந்து பயன்கொள்ளும்படி உரை சேர் ஒரு பதிகம் பாடுதலால் நின்று கேட்டு வர தாழ்ந்தோம். அது கொஞ்சம் சற்று வந்து நன்று ஆழ்ந்து கேட்டு வர தாழ்ந்தோடனே சாதாரண மனிதர் போல ஒரு அங்கே ஒரு பதில் உரைக்கிறார் பெருமான். எல்லா நேரத்திலையும் எங்கேயுமே இருக்கக்கூடியவர், எல்லா செயலுக்கும் காரணமானவர். இவருக்கு வந்து உலகியல் நோக்கில் இவர் கேட்கிறார், உலகியல் நோக்கில் இவர் பதில் சொல்கிறார். வந்தொன்றன் எனக்கு நேராக வந்து ஒன்றும் உணர்வால் என்னை வணங்கி போற்றி பாடி பரவி ஒரு பதியம் பாடினா அதை நான் கேட்டுக்கொண்டிருந்ததால் உனக்கு உரிய நேரத்திலே சிலம்பு ஒலிக்க தாழ்ந்தோம் என்று அப்படி சொல்கிறார். அப்போ என்ன ஆயிடுதுன்னா, இவருக்கு அந்த தில்லையையும் அந்த நிகர ஒப்பில்லா வன்தொண்டரையும் நாம் காண வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை இவருக்கு எழுப்புகிறார். தில்லையில் வந்து அந்த நடன காட்சியை காண வேண்டும். அங்கே வந்து வணங்கி யாருக்காக இறைவன் அந்த ஒளியை என்ன மூசை நிறைவிலே ஒலிக்க தாழ்த்தாரோ அப்படிப்பட்ட பெருமைக்குரிய அந்த வன்தொண்டரை, நிகர் ஒப்பிலா வன்தொண்டரை நாம் காண வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் உள்ளே எழ அங்கே வரார். தில்லை வந்து அடைந்து விடுகிறார். அங்கே நிலவும் பெருமை, அதில் கழறிற்று அறிவார் நாயனார் புராணத்தில் 54வது பாட்டு, நிலவும் பெருமை எழுநிலை கோபுரத்தின் முன் நிலத்து இறங்கி, அந்த கோபுரத்தின் முன் நிலத்தில் வீழ்ந்து இறங்குதல் என்பது வழக்கமாக இருந்திருக்கிறது. அப்படியெல்லாம் அங்கே வந்து தூய்மை காக்கப்பட்டிருக்கிறது முற்காலத்தில் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுதெல்லாம் ஒரே கடித்த தருவாகவும் சற்றும் வந்து தூய்மை இல்லாமலும் பல இடங்களிலே இருக்கின்றன. இதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்போ வந்து வீழ்ந்து வணங்கும் அளவுக்கு எல்லாருமே அப்படிதானே கோபுரத்தை வீழ்ந்து வணங்கி இறங்கியிருக்கிறார்கள் நாயன்மார்கள். அப்போ அங்கே என்ன ஒரு தூய்மை நிலவி இருக்கும் என்பதை நாம் பார்க்க வேண்டும். நிலவும் பெருமை எழுநிலை கோபுரத்தின் முன்னர் நிலைத்து இறங்கி, எப்பொழுதுமே நின்று நிலவக்கூடிய பெருமைக்குரிய அந்த கோபுரம் என்பது ஸ்தூலலிங்கம். அதன் கீழே நிலமுறை வீழ்ந்து வணங்கி மலரும் கண்ணீர் துளி ததும்ப உள்ளமுருகில் உடனாறுவார் உருகுவார் உள்ளத்து ஒன் சுடர என்று சொல்வார்ல ஞானசம்பந்தர் வாக்கு.
மலரும் கண்ணீர் துளி ததும்ப, உள்ள உருகணும்னா என்ன ஆகிடும், அதோட மெய்ப்பாடு வெளிப்பாடு கண் வழியாகத்தானே வெளியே வரும். ததும்ப புகுந்து, உள்ளே புகுந்து மணி மாளிகை வளங்கொண்டு, மணி மாளிகை வளங்கொண்டுனா திருமாளிப்பத்தி மண்டபம் என்று சொல்வார்கள். நம்ம சூழ வரும்பொழுது நமது இடதுபுறம் ஒரு மண்டபம் தொடர்ந்து வரும் இல்லையா சூழ, அதுக்கு தான் திருமாளிப்பத்தி மண்டபம், அதை மாளிகை என்று கூட சொல்வார்கள். மணி மாளிகை வளங்கொண்டு உலகு விளக்கும் திருப்பேரம்பலத்தை வணங்கி. திருப்பேரம்பலத்தை பற்றி முன்றைய பதிவிலே சொன்னேன். நான் வந்து கீழ்நிலை கோபுரம் வழியாக உள்ளே போய் உள்ளே அந்த ஆயிரங்கால் மண்டபத்தின் நேர் எதிர்ப்புறத்தை வந்து கடந்து கிழக்கு வாயில் வழியாக, அடுத்த கிழக்கு வாயில் வழியாக வரும்பொழுது உள்ளே முதல் சுற்று வரும். படியிலிருந்து இறங்கியவுடன் முதல் சுற்று வரும். அங்கே அந்த பிரசாதங்களை எல்லாம் விற்று கொண்டிருப்பார்கள். அதை கடந்து சற்று சென்றால் அந்த தெற்கு நோக்கி இருக்கக்கூடியது தான் பேரம்பலம். இன்னும் அடையாளமாக சொல்ல வேண்டுமென்றால் நவகிரகங்களை அமைத்திருக்கிறார்களே, அதற்கு வடக்கு புறமாக அமைந்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அதில் உள்ள மூர்த்திகள் எல்லாம் தெற்கு பார்த்து தான் அமைந்திருப்பார்கள். இங்கே சோமஸ்கந்தர்லாம் இருப்பார். அங்கே தில்லை சிற்றம்பலம் திருப்பணி செய்யும் பொழுது அங்கே பெருமானை இங்கே தான் எழுந்தருளி வைத்திருப்பார்கள். அந்த காலம் முடியும் வரை இந்த பூசையெல்லாம் இந்த இடத்திலே தான் இந்த பேரம்பலத்தை தான் நிகழும். அந்த பேரம்பலமே ஒரு மேரு, பேரம்பலமே ஒரு மேருவாக எப்படி திருக்கையிலி இருக்கிறதோ அந்த திருக்கையிலிக்கு ஒப்ப அந்த பேரம்பலமே அது கருதப்படும் என்று ஒரு கருத்து சொல்வார்கள். அதை நாம் வந்து அப்படின்னா அந்த பேரம்பலத்தை வணங்கி நாம் அப்படி தான் வணங்கி விட்டு போகணும். யாரும் இதெல்லாம் தெரியாது, யாரும் எடுத்து சொல்வதும் இல்லை, நாமும் காது கொடுத்து கேட்பதும் இல்லை, கேட்டாலும் கருத்தில் இருத்துவதும் இல்லை. அந்த பேரம்பலத்தை வணங்கி விட்டுத்தான் அங்கே சிற்றம்பலத்துக்குள்ள அடுத்த திரு அணுக்க தொண்டர்கள் எல்லாம் நுழையக்கூடிய திருவாயில். ஆமாம், பேரம்பலத்தை வணங்கி உள்ளணைந்தார் ஆகிய அழகில் அண்டமளித்தவர் நின்றாடும். அழகில் அண்டம், அவ்வளவு அண்டங்களையும் படைத்த பெருமான், எதற்கு உயிர்கள் மீது மாட்டு உள்ள ஒரு கருணையால் படைத்த பெருமான் நின்றாடும் திருச்சிற்றம்பலமும் நின்று ஐந்தொழில் கூத்து இயற்றுகிறார் இல்லையே உலக இயக்கத்திற்காக. ஒரு நொடி பொழுது கூட இடையறாது, நொடி துகள் பொழுது கூட இடையறாது அங்கே நட்டமாடிக்கொண்டிருக்கிறார் அல்லவா பெருமான். அவர் நின்று ஆடும் திருச்சிற்றம்பலமும் சென்று அணைகிறார். இது 54வது பாடல். அது அப்போ 55வது பாடல். அப்போ தான் இந்த மெய்ப்பாடெல்லாம் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். அளவில் இன்ப பெருங்கூத்தர் ஆடை எடுத்த கழல் காட்ட. அளவில் இன்ப பெருங்கூத்தர், அளவில்லாத இன்பங்களை எல்லாம் விளைவிக்கக்கூடிய, இன்பமயமாகவே இருக்கக்கூடிய, பேரின்ப வடிவாக இருக்கக்கூடிய அந்த பெருமான் அளவில் இன்ப பெருங்கூத்தர். பெருங்கூத்துன்னா எப்பொழுதுமே வந்து நிற்காத கூத்து, இதற்கு தொடக்கமும் இல்லை முடிவும் இல்லை. அந்த சூக்ஷ்மமாக இறைவன் வந்து உலகமே அழிந்து போனாலும் ஆடலைன்னா அந்த உயிர்கள்லாம் நிலைக்காது. அதனால் எப்பொழுதுமே சூக்ஷ்ம நடனம் என்று ஒன்று உண்டு.
அளவில் என்ப பெருங்கூத்தர் ஆட, இங்கே தூள நடனமாக நம் கண்ணில் பருகுமாறு ஆடி காட்டுகிறார். ஆட எடுத்த கழல் காட்ட, அந்த தூக்கிய திருவடியை காட்ட, அந்த தூக்கிய திருவடி தானே நான் வந்து அடைய வேண்டிய இலக்கு, உயிர்கள் அடைய வேண்டிய இலக்கு என்று ஒரு அடையாளப்படுத்தி காண்பிக்கிறது. எங்கேயுமே அருவமாக பேரருவமாக பேரொளி பிழம்பாக இருக்கக்கூடிய இறைவனை ஒரு அடையாளப்படுத்தி, ஒரு புள்ளியிலே அடையாளப்படுத்தி உயிர்களை ஈர்த்து அதன் வழியாக அந்த பேரின்பத்தை அனுபவிக்க செய்யக்கூடிய ஒரு குறி என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த தூக்கிய திருவடி ஆட எடுத்த கடல் காட்ட உளமும் புலமும் ஒரு வழி சென்று உருக போற்றி. உளமும் உள்ளமும் புலன்களும், புலன்கள் பொறிகள்லாம் இருக்கு இல்லையா, மெய்வாய கண்மூக்கு செவி இருக்குது, அது சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்று தொடர்புடைய புலன்கள் இருக்கு இல்லையா, மனம் இருக்கு இல்லையா, அகக்கருவிகள் இருக்கு இல்லையா, மன சித்தம் புத்தி அகங்காரம் உயிரறிவு. அந்த உள்ளமும் இந்த புலன்களும் ஒருங்கி நின்று அந்த திருவடியை சிந்தையை தவிர வேறு சிந்தையே இல்லாமல் தன்னையும் மறந்து, தன்னை மறந்தால் தன் நாமம் கெட்டால் தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளே என்றார் போல் வந்து தன்னையும் தன்னுடைய இருப்பையும் மறந்து அதில் அப்படியே ஒன்றி வருது. அதான் ஒன்றி இருந்து நினைமீன்கள் உந்தமக்கு ஊனமில்லை என்று நாவரசர் பெருமான் சொல்கிறார் இல்லையா. உளமும் புலமும் ஒரு வழி சென்று, அந்த யோக வழி. ஏன்னா இவர் பூசையில் வந்து உச்ச நிலையில் இருக்கிறார், அதனால தான் திருவடி யோக நிலையை எய்தக்கூடிய உச்ச நிலையில் இருக்கக்கூடியவர் சேரமான் பெருமாள் நாயனார். அதனால தான் அவருக்கு திருவடி சிலம்பு ஓசை அங்கே கேட்பிக்கிறார். அப்போ அங்கே என்னன்னா யோக நிலையில் சுந்தரமூர்த்தி சாமிகள் எந்த யோக நிலையில் இருக்கிறாரோ அந்த யோக நிலையை இவர் வந்து தொட்டு இருக்கிறார். அப்போதான் பாருங்க, உளமும் புலமும் ஒரு வழி சென்று உருக, ஒரே வழி சென்று உருக போற்றி உய்கின்றார், போற்றி மகிழ்கின்றார். களனில் விடம் வைத்து அளித்து அமுதன்றி, கடலின் களனில் அந்த விடத்தை குடிச்சு இங்கே மிடட்டில் வச்சிருக்காரு, குடிச்சு அவர் தேவர்களுக்கெல்லாம் என்ன கொடுத்தாரு? அமுதத்தை கொடுத்தாரு. அமுதத்தை போய் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று. கடலில் விடம் வைத்து அளித்த அமுது அன்றி மன்றில் கழல் வைத்து வளரும் திருக்கூத்து அமுது உலகுக்கு அளித்த கருணை வழுத்தினார். மன்றிலே கழல் வைத்து நின்ற திருவடி இருக்கு இல்லையா, அந்த மறைத்தல் தொழில் செய்யக்கூடியது, இந்த அபஸ்மாரமாக அந்த ஒரு அரக்கனை மிதித்து முயலகன் என்ற ஒரு அரக்கனை வந்து அழுத்தி பிடித்து கொண்டு இருக்கிறார் இல்லையா, அது மறைத்தல் தொழிலுக்கு நமக்கு சொல்வார்கள். அந்த திரோதான சக்தி, அந்த திரோதான சக்தி தான் நமக்கு வந்து இந்த திருவருட் சக்தியை, தூக்கிய திருவடியை, இறைவனை வந்து நமக்கு நாட செய்யக்கூடிய அடுத்த நிலையை நமக்கு கொடுக்கக்கூடியது. அந்த மன்றில் கழல் வைத்து ஒரு கழலை ஊன்றிதானே ஒரு கழலை தூக்கி காட்டுகிறார். அதுதான் சொல்றார், கழல் வைத்து வளரும் திருக்கூத்து. வளரும் திருக்கூத்துன்னா எப்பொழுதுமே நிகழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய திருக்கூத்து.
அமுது, அந்த திருக்கூத்து நடப்பதால் தான் உலக இயக்கம் இருக்குது. உலகத்தில் நாம் வந்து அவ்வளவு இன்பங்களையும் நாம் வந்து பருகுகிறோம். தேவர்களுக்கு வந்து கொடுத்த அமுது வந்து ஒரு காலகட்டத்திற்கு தான் அவர்களை வந்து உயிர் வாழ செய்யக்கூடியது. இது எப்பொழுதுமே நீடித்து உயிர்களுக்கு வந்து அந்த பேரின்பத்தை அளிக்கக்கூடிய அமுது. அந்த அமுதத்தை கொடுப்பதற்காக ஆடுகிறார். அந்த தூக்கிய காத்த திருவடியை எவன் ஒருத்தன் அடைகிறானோ அதன் பிறகு அவன் வந்து அந்த எல்லையில் காலம் அதுக்கு வரையறை இல்லாமலே எப்பொழுதுமே அந்த இறைவன் என்ற அந்த பேரின்ப அமுதிலே அவன் திளைத்து அந்த வீழ்ந்து, எப்படி ஒரு வண்டு தேனில் வந்து வீழ்ந்து அதை குடித்து மயங்கி கிடைக்கிறதோ அதுபோல் வந்து கிடக்கக்கூடிய நிலைத்த இன்பத்தை கொடுக்கக்கூடிய அந்த அந்த கூத்து, அந்த எடுத்த திருவடி பாருங்க. இன்னொரு தடவை, கலனில் விடம் வைத்து அளித்த அமுதன்றி, தேவர்களுக்கெல்லாம் அளித்தார். அது மன்றில் கழல் வைத்து, ஒரு கழலை வந்து அழுத்தி நின்று கொண்டு இன்னொரு கழலை வந்து தூக்கி வளரும் திருக்கூத்து அமுது உலகுக்கு அளித்த கருணை, அந்த கருணையை வந்து வழுத்துகிறார், போற்றி பரவுகிறார்னா அப்போ எப்படி இவருடைய உணர்வுகள் எல்லாம் பாருங்க. ஆறா ஆசை ஆனந்த கடலில் தெளித்து, ஆறா ஆசைன்னா இந்த உண்ண உண்ண வந்து தெவிட்டாத என்று சொல்றாங்களே, தெவிட்டாத இன்பம்னு சொல்கிறாங்களா, அதே போல் எவ்வளவுதான் உண்டாலும் அது வந்து மேலும் மேலும் ஆசையை பெருக்கக்கூடியது. ஆறா ஆசை ஆனந்த கடலினுள் வீழ்ந்து திளைத்தே, ஆனந்த கடலில் திளைத்தே. 56வது பாட்டு கழறிற்று அறிவார் நாயனார் புராணம். ஆமாம், ஆறா ஆசை ஆனந்த கடலுள் திளைத்தே அமர்ந்து விரும்பி என்று பொருள். அமர்ந்து என்றால் அருளால் சீரார் வண்ண பொன்வந்த தந்தாதி திருப்படிக்கீழ் பாராதரிக்க எடுத்து ஏத்தி பணிந்தார். அங்கே பொன்வந்த தந்தாதி என்று சொல்லி ஒரு அற்புதமான நூல் அங்கே 11ஆம் திருமுறையிலே இருக்கிறது. அந்த அந்தாதியை அவர் பாடுகிறார், பணிந்தார். யார் அவர்? பருவமழை பொழியும் காரார் நிகர்க்க அரிய. அங்கே என்ன பெருமான் என்ன சொல்றாருன்னா, பருவ கொண்பு படியென பாவலுக்கு உரிமையின் உரிமையின் உதவின்னு சொல்லி மழைக்கு நிகராக நீ வந்து உதவக்கூடியவன் என்று சொல்லி சேரமான் பெருமான சொக்கநாத பெருமான் விழிக்கிறார். இவர் என்ன சொல்றாரு சேக்கிழாரு, அதை விட வந்து உயர்ந்தவர் என்று. சேக்கிழாருக்கு இன்னும் கொஞ்சம் ஆசை. பருவ மழை பொழியும் காரார் மேகங்கள் நிகர்க்க அரிய, அந்த மேகங்களுக்கு வந்து இவருடைய கொடைத்தன்மைக்கு நிகர்க்க அரிய அப்படின்னு சொல்லி மேகத்தால் கூட இவரோட கொடைத்தன்மைக்கு போட்டியிட முடியாது என்று சொல்லி அப்படி சொல்லி ஆசிரியர் மகிழ்கிறார். குடைக்கையார் கழறிற்று அறிவார்தாம் என்று சொல்லி இந்த பாடலை அற்புதமாக இங்கே முடித்திருக்கார். இதெல்லாம் நான் வந்து எல்லாமே நம்ம நுணுகி ஆராய்ந்து இவைகளெல்லாம் அப்போ என்ன பண்ணுறாரு சாமி வந்து, ஆடற் சிலம்பின் ஒலி கேட்பார் அளவில் இன்ப ஆனந்த கூட பெற்ற பெரும்பேட்டின் கொள்கை வாய்க்க கும்பிடுவார் என்று சொல்லி, அதற்கப்புறம் அவர் அங்கிருந்து திருமாளிகை வீதிக்கு போய் அங்கே சில காலம் தங்கியிருந்து வணங்கி, அதன் பிறகு வன்தொண்டரை தன்னொப்பிலா வன்தொண்டரைக்கான திரு ஆரூர் செல்கிறார் என்று சொல்லி, எப்படியெல்லாம் நாம் வந்து வணங்க வேண்டும், எப்படியெல்லாம் நமது உணர்வுகள் எப்படி வந்து ஒரு திருஞான சம்பந்தருக்கோ சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கோ கழறிற்று அறிவார் நாயனாருக்கோ நாவரசருக்கோ மணிவாசகருக்கோ எப்படிப்பட்ட உயிர் இருக்கிறதோ அதே போல் உயிர் தான் நமக்கும் இருக்கிறது. இந்த உயிர் அறிவிலே வந்து வேறுபாடு உண்டு. உயிர் அறிவிலே வந்து படிந்திருக்கக்கூடிய மாசுகளை எல்லாம் களைய வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட அருளாளர்கள்லாம் எப்படியெல்லாம் வழிபட்டிருக்கிறார்கள், எந்த உணர்வுகளை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள், அதே உணர்வு நமக்கும் உண்டு. ஆனால் மயங்கி மறைந்து கிடக்கின்றது. இவைகளையெல்லாம் கேட்க கேட்க சிந்திக்க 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 இறைவனை சூழ நமது சிந்தையை வட்டமிடச் செய்தால் நமக்கு எல்லா நலன்களையும் இறையருள் விளைவிக்கும் என்று கூறி, இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.